csk வா மும்பை அணியா? முதல் போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? பிரபல ஜோதிடர்கள் சவால் கணிப்பு. அதாவது 18வது ஐபிஎல் சீசனாது இந்த மாதம் 22ஆம் தேதி முதல் தொடங்கி மே மாதம் 25ஆம் தேதி வரை நடக்கவிருக்கிறது. இதில் கோப்பையை வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி, மும்பை இந்தியன்ஸ் அணி, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி, குஜராத் டைட்டன்ஸ் அணி முதலிய அணிகளும் அடுத்ததாக அடுத்த கோப்பைக்காகவும் மற்றும் கோப்பையை வெல்லாத Royal Challengers Bengaluru, Delhi Capitals, Punjab Kings மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகளும் அனைத்தும் இந்த முதல் கோப்பைக்காகவும் களமிறங்க உள்ளது. இந்த நிலையில் இந்த ஐபிஎல் சீசனை தொடர்ந்து அனைத்து ஐபிஎல் அணிகளும் பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறது. ஒவ்வொரு அணிகளும் உச்சக்கட்ட பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஒரு பக்கம் இஷான் கிசான், மற்றொரு பக்கம் ரிங்கு சிங், இன்னொரு பக்கம் தல தோனி என பயிற்சி ஆட்டங்களிலேயே இவர்கள் பட்டையை கிளப்பி வருகின்றனர். அதே சமயம் இந்த ஐபிஎல் சீசனில் csk அணி மோதப்போகும் முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த போட்டி வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்க உள்ளது. இந்த போட்டியில் மும்பை அணிக்கு பெரும் பின்னடைவாக ஹார்திக் பாண்டியா விளையாட மாட்டார். ஏனென்றால் கடந்த ஐபிஎல் சீசனில் இவர் கடைசி ஒரு சில போட்டிகளில் பந்து வீச தாமதமாக்கியதால் இவருக்கு அடுத்த 2 போட்டிகளில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டது. ஆகவே அதன் தொடர்ச்சியாக இந்த ஐபிஎல் சீசனின் முதல் 2 போட்டிகளில் ஹார்திக் பாண்டியா பங்கேற்க மாட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் முதல் போட்டியில் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக செயல்படுகிறார். அதன்படி இந்த முதல் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று தற்போது பிரபல ஜோதிடர்களும் அவர்களுடைய ஜோதிட கணிப்புகளை வெளியிட்டுள்ளனர். அதன்படி மும்பை அணியின் புதிய கேப்டனான சூரியகுமார் யாதவின் பெயர் ராசியையும் நம்ம csk கேப்டன் ருத்ராஜுடைய பெயர் ராசியையும் வைத்து பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது ருத்ராஜுக்குத்தான் சாதகமான கிழமையாகும். சூரியகுமார் யாதவுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத கிழமையாகும். அதே போல இந்த போட்டி நடைபெறும் தேதி என்பது சூரியகுமார் யாதவுக்கு அதிர்ஷ்டமான தேதியாகும். நம்ம ருத்ராஜுக்கு ஓரளவுக்கு அதிர்ஷ்டமான தேதிதான். அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் தேதி மற்றும் கிழமைகளின் அடிப்படையில் ஊதா நிறம் என்பது ருத்ராஜுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய நிறமாகும். அப்படி பார்த்தால் ஊதா நிறம் ஜெர்சியுடைய மும்பை அணியால் csk அணிக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கும். ஆகவே இந்த போட்டியில் csk அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெறும் தேதி மற்றும் கிழமையின் அடிப்படையில் பார்த்தால் சூரியகுமார் யாதவுக்கு பச்சை நிறம்தான் அதிர்ஷ்டமான நிறமாகும். ஆனால் csk அணியின் ஜெர்சியின் நிறமோ மஞ்சள் நிறம். ஆகவே தேதி, கிழமை, ஜெர்சியின் நிறம் என்று இந்த மூன்றிலும் இரண்டில் csk அணியின் கைகள்தான் ஓங்கியிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் csk அணியே வெற்றி பெறும் என்பதுதான் ஜோதிடர்களின் கணிப்பாகவும் இருக்கிறது.